Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். ஸோ இப்போ நம்ம யாரை பார்க்க போகணும்னா சுந்தர மாஸ்டர். அவன் வந்து சினிமாவே ஆட்டி படைத்தவர். சினிமாவே ஆட்டி படைத்தவனா பெரிய பெரிய ஹீரோக்கள், பெரிய பெரிய ஹீரோயின்கள்லாம் வந்துட்டு நடனம் சொல்லி கொடுத்து அவ்வளோ அழகாக கலைநயமாக படத்தில் ஒரு சாங் எப்படி கொண்டு வரணுங்கிறது அவர் தான் அழகாக செய்வார். அது ஒரு நாளாக இருக்கட்டும், 2 நாளாக இருக்கட்டும், 3 நாளாக இருக்கட்டும், அவர் மாதிரி ஒரு டேலண்ட் டான்ஸ் மாஸ்டர் நம்ம வந்து கோடம்பாக்கத்தில் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் ஸோ நம்ம பார்க்கவே முடியாது. அவ்வளோ அருமையான மனுஷன், தங்கமான மனுஷன். ஸோ சுந்தர மாஸ்டருடைய பசங்க யாருன்னு பார்க்க போனால் ராஜு மூத்தவர், ரெண்டாவது பிரபுதேவா. பிரபுதேவான்னு பார்க்க போனீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து ஒரு கோரியோகிராஃப். இந்தியாவுடைய மைக்கேல் ஜாக்சன் தான் இன்னமும் அவரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுந்தர சார்னு பார்க்க போனால் நான் அவர் கூட வந்துட்டு சின்ன மாப்பிள்ளைங்கிற ஒரு படம் 2 சாங்கு ஊட்டிக்கு போயிருந்தோம். காதோரம் லோலாக்கு அந்த சாங் ஒன்று, அப்புறம் வந்துட்டு காட்டு குயில் அப்படின்னு ஒரு சாங் ஒன்று இருக்கும். இந்த 2 சாங்குமே அவருக்காக நான் வந்து அப்போ தான் அவருடைய டேலண்ட்டு அவருடைய இதெல்லாம் பார்த்தேன். 2 சாங்குமே 2 2 நாள் 4 நாளில் நாங்கள் படத்தை முடிச்சுட்டு ஊட்டிலேருந்து கீழே இறங்கிட்டோம். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி, ஸோ பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடியூசர் யார், அம்மா கிரியேஷன் சிவா, அவர் தான் அவருடைய ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு. பிரபு வச்சு தான், சுகன்யா வச்சு தான் அந்த சாங்கெல்லாம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, அவருடைய பையன் பிரபுதேவா இன்றைக்கும் இந்தியாவுடைய மைக்கேல் ஜாக்சன் தான் பேர் வாங்கிட்டு இருக்காரு, போயிட்டுருக்காரு. நான் பிரபுதேவா சார் கூட வந்துட்டு ஒரு 4 படம் பண்ணேன். ஃபஸ்ட்டு ராசையாங்கிற ஒரு படம் பண்ணேன், ரோஜா, அந்த இந்த சாங் செட்டுக்குள்ளே ஒரு சாங் பண்ணியிருப்பேன் நம்ம. ரெண்டாவது வந்துட்டு ஒரு படங்கள் வந்திருக்கேன். மூணாவது லவ் பேர்ட்ஸ், பிவாஸ் சாருடைய படம் லவ் பேர்ட்ஸ் வந்து ஹீரோ அவர் தான், நக்மா ஹீரோயின். ஸோ அவருடைய சாங் அவருடைய நிறையா பண்ணியிருக்கேன். அந்த படம் ஃபுல்லாக நான் தான் பண்ணேன். பிவாஸ் சாருடைய படம் லவ் பேர்ட்ஸ் ஃபுல்லாக பிரபுதேவா கூட தான் பண்ணேன். ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஹிஸ்ட்ரி அவர் ஆரம்பத்தில் நேற்று இன்றைக்கி வந்து இவங்கெல்லாம் ஜெயிக்கலைங்க. இவங்க ஆரம்பத்தில் உள்ளுக்குள்ளே வரும்போதே ஜெயிச்சுக்கிட்டு தான் வராங்க. அதனால் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு சாங் வந்து பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பிகிட்டு இருக்குது. கர்நாடகாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, ஆந்திராவிலும் சரி, இந்தியிலும் சரி, இந்தியாவிலும் சரி, வேர்ல்டு லெவலில் கித்தலக்கு மாவா அப்படிங்கிற ஒரு கன்னட படத்தோடைய சாங்கு தான் அது. வந்து karataka damanaka அப்படிங்கிற ஒரு கன்னட படம். அதில் பிரபுதேவா வந்து கோரியோகிராஃபி பண்ணி ஆக்ட் பண்ணி அந்த சாங்கை பண்ணியிருப்பார் பாருங்க. இன்னமும் யார் செல்ஃபோனை தொட்டாலும் அவங்களுடைய ஷார்ட்ஸ் தான், அவங்களுடைய டிக்டாக் தான், அவருடைய படங்கள் தான், அவருடைய இது தான். இந்த படத்தை வந்து நம்ம ராக்லைன் வெங்கடேஷ் சார், உங்களுக்கு மஜா படம் பண்ண உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், விக்ரம் படம் பண்ண ராக்லைன் வெங்கடேஷ் தான் இந்த படத்தை வந்துட்டு எடுத்திருக்காரு. கோரியோகிராஃபி, ஆக்டிங் எல்லாமே வந்துட்டு பிரபுதேவா அந்த சாங் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பிரமாதம், அவ்வளோ சூப்பராக சொல்ல போகிறேன். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, Tamil song, Telugu song, Hindi song நம்ம வந்து பகுபாடு பார்க்க வரல. அவரோட திறமையை பார்த்தோம். எந்த ஒரு சாங்கு கொடுத்தாலும் ஹிட் பண்ணுறாரு அவர் தான் பிரபுதேவா அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். அந்த சாங்கை நீங்கள் மறுபடியும் கேளுங்க. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கர்நாடகாவில். இப்போ அடுத்து தமிழில் வரப்போகுது, அதே படம் அதே சாங்கு டப் பண்ணி வரப்போகுது. நான் அப்போ வரும்பொழுது வந்து அந்த படம் என்ன ஏதுங்கிற உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல் விளக்கமாக சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து அவர் வந்து இந்தியாவுடைய மைக்கேல் ஜாக்சன் பிரபுதேவா நடனம்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இப்படி ஒவ்வொரு படங்களும் வர அசத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து டான்ஸ் மாஸ்டர் வகையில் அடுத்து பார்க்க போனால் லாரன்ஸ். இப்போ அவங்களும் கொடி கட்டி காஞ்சனா 1, காஞ்சனா 2, முனி 1, முனி 2, காஞ்சனா 3 அது வரைக்கும் அவரும் போயிட்டே தான் இருக்கார். ஸோ அவரும் நடலை. இப்போ அடுத்த வாரிசில் வந்து சாண்டி மாஸ்டர், சாண்டி இவங்க கலா பிருந்தா அவங்க ரகுராம் மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது இவங்கெல்லாம் ஃபுல்லாக வெளில எல்லாம் எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. ஸோ இவங்க டேலண்ட்டை காமிச்சு இவங்க ஹிட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், சாண்டி வந்து கடைசியாக விக்ரம் படத்தில் கமலஹாசனுடைய படத்தில் அவர் பண்ணியிருப்பார், கோரியோகிராஃப் பண்ணியிருப்பார். ஸோ இப்போ லியோ படத்தில் அவர் நடிச்சிருப்பார் சாண்டி மாஸ்டர். அவரும் அவருடைய திறமையும் பார்க்கணும். அப்படின்னு பார்க்க போனால் நம்ம வந்து எந்த திறமையில யாருமே சோட போனது கிடையாதுங்க. அவங்க நான் வந்து கிடைச்ச வாய்ப்பை வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் மட்டும் அது ஒன்று தாங்க, வாய்ப்புங்கிற ஒரு தடவை தான் வந்து வாய்ப்பு தட்டும். அதிர்ஷ்டங்கிறது என்ன, அதனோட இஷ்டம் தான் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம வந்து கைப்பற்றிக்கிட்டோம்னா நம்ம வந்து மேலும் மேலும் பேசிக்கிட்டு இருக்கலாங்க. ஏன்னா இது வந்து நம்ம சொல்கிறதுக்கு நம்மளாம் ஈஸியாக இருக்கும், அழகாக இருக்கும். ஆனால் ஸ்ட்ரகிள் பண்ணி சினிமாக்குள்ளே வந்து ஒரு சீனை நடிக்கிறதுக்குள்ளே அவங்க மீம்ஸ் போடுவாங்க, ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, வாட்ஸ்அப்பில் போடுவாங்க, இந்த சீன் நான் பண்ணிட்டேன், இந்த சீன் பண்ணிட்டேன். அதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் இவங்கெல்லாம் எப்போ ஹீரோவாக போகிறாங்க, எப்போ கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக போவாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்காக நமக்கு கிடைக்குங்க அது. ஸோ அதனால் வந்து அது ஒரி பண்ணிக்காதீங்க. இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய டாபிக் வந்து நம்ம இந்தியாவுடைய மைக்கேல் ஜாக்சன் பிரபுதேவா சார் தான். ஸோ அந்த படத்தை வந்து தமிழ் படம், தெலுங்கு படம், எந்த படம் இருந்தாலும், கன்னட படம் இங்கே வந்தாலும் நம்ம சூப்பர் டூப்பர் ஹிட் பண்ணுறோம், நம்ம படம் அங்கே போனாலும் சூப்பர் டூப்பர் ஹிட் பண்ணுறோம். அதை வந்து மொழி வேறு, மதம் வேறு, சினிமாவில் வந்து எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒன்று கூடுற இடம் வந்து தேட்டர் மட்டும்தான். அது நம்ம சினிமா மட்டும்தான். அதில் உங்கள் அம்மா நம்ம அம்மா கிடையாது, சினிமாங்கிறது எல்லாரையும் அரவணைச்சிக்கும். அதனால் வந்துட்டு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் வந்து பிரபுதேவாவுடைய அந்த படத்துடைய சாங்கு பாருங்கள், கேளுங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.